அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகம் போன வாரம் வந்தது. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். கேள்வி வந்து என்னன்னாக்கா, குழந்தை இல்லை. இந்த ஜாதகிக்கு வயசு வந்து நாற்பத்தோரு வருஷம் முடிஞ்சு ஏழு மாசம் இருபத்தொன்பது நாள் ஆகுதுங்க. பிறப்பு லக்னம்ன்றது மீனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்கு? கடகம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? சந்திர பகவான். அவர் எங்க இருக்காரு? இந்த ஏஎல்பிக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு. அப்ப ஜாதகி வந்து தீராத பிரச்சனையில இருக்கா அப்படின்றது தெரியுது. சரி, இந்த ஜாதகியோட கேள்வி என்னதுங்க? குழந்தை பற்றி. அது சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்கு? ஆயில்யம் நாலு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு பத்தாம் வீடான மேஷத்துல இருக்காரு. கோச்சாரத்துல புதன் எங்க போயிட்டு இருக்காரு? ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீடான விருச்சிகத்துல போயிட்டு இருக்காரு. ஐந்துன்றது குழந்தை. அப்ப இந்த ஜாதகி குழந்தையை பற்றி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. இந்த கேள்வி சரியா அப்படின்றது பாக்குறதுக்கு இன்னொரு ஈஸியான மெத்தட் எதுனாக்கா, ஜென்ம லக்ன லக்னத்துல இருந்து ஏஎல்பி எத்தனாவது லக்னத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு கூட ஆன்சர் வரும். இவருக்கு பாத்தீங்கன்னா ஜென்ம லக்னம்ன்றது மீனம், ஏஎல்பி லக்னம் என்ன போயிட்டு இருக்கு? கடகம் போயிட்டு இருக்கு. அப்ப மீனத்துல இருந்து கடகம் வந்து ஐந்தாம் வீடு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் வீடு கடகம். ஸோ அப்ப கேள்வி சரி, இப்படியும் கூட தெரிஞ்சுக்கலாம். சரி, இவருக்கு வந்து ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஆஹ் பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு பாவகத்தை ஆய்வு பண்ணாலே தெரிஞ்சிடும். ஐந்தாம் பாவகம், ஆஹ் எட்டாம் பாவகம். சரி, இவருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்னதுங்க? ஆயில்யம் நாலு. நட்சத்திராதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எங்க இருக்காரு? பத்துல இருக்காரு. ஐந்துன்னா குழந்தை வச்சுங்களா. ஐந்தாம் பாவகம் தொடர்புடைய புதன் பகவான் பத்தாம் வீட்டுல மேஷத்துல இருக்காரு. அப்ப ஐந்தாம் பாவகம் தொடர்புடைய அதிபதி புதன் பத்துல இருந்தா என்ன ஆகுங்க? உடல் உடல் வந்து உஷ்ணம், ஹீட். இந்த உடல் உஷ்ணம் காரணமா என்ன ஆகுங்க? கரு வந்து தங்காது, கலைஞ்சிரும். சரி, புதன் நின்ற இந்த பத்தாம் வீடான மேஷத்தை லக்னமா வச்சு பார்த்தா ஐந்தாம் பாவகம் தொடர்புடைய சூரிய பகவான் எங்க இருக்காரு? ஒன்பதாம் வீடான மீனத்துல இருக்காரு. ஒன்பதாம் வீடான மீனத்துல இருந்து சூரியன் என்ன பண்றாரு? தன்னுடைய ஏழாம் பறவையா மூன்றாம் வீடான கன்னியை பார்க்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, புதன் இருக்கும் பத்தாம் வீடு வந்து சூரியன் பார்த்த இந்த மூன்றாம் வீட்டுக்கு எட்டாம் வீடா வரும். அப்ப மூன்று எட்டு தொடர்பு பெற்றால் என்ன ஆகுங்க? ஏமாற்றம். சரி, இது இப்படியே இருக்கட்டும்.
இப்ப நம்ம எட்டாம் பாவகமான கர்ப்பப்பையை ஆய்வு பண்ணி பார்ப்போம். எட்டாம் பாகம் சொல்ற கர்ப்பப்பை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் பாகம் தொடர்புடைய குரு பகவான் எங்க இருக்காரு? இந்த ஜாதகிக்கு ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீடான விருச்சிகத்துல இருக்காரு. எட்டு அஞ்சு தொடர்பு பெற்றாலே என்ன ஆகுங்க? கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கும். சரி, இப்ப இந்த குரு நின்ற ஐந்தாம் வீட்டை லக்னமா வச்சு பார்த்தா ஆஹ் எட்டாம் பாவம் தொடர்புடைய குரு இருக்கிறது ஐந்தாம் வீடான லக்னத்துல. எட்டாம் பாவம் தொடர்புடைய குரு ஒன்றுடன் தொடர்பு பெற்றால் என்ன ஆகுங்க? நோய். எட்டுன்றது கர்ப்பப்பை. அப்ப கர்ப்பப்பையில ஏதோ பிரச்சனைன்றது தெரியுது. சரி, குழந்தையின்மை அப்படின்னாக்கா நம்ம கணவன் மனைவி ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணுவோம். நம்ம வந்து ஏற்கனவே இந்த ஜாதகியோட கணவரோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணோம், அவருக்கு நல்லா இருக்கு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப ஜாதகிக்கு தான் பிரச்சனை. அப்ப நம்ம என்ன என்ன சொன்னோம்னா, வயசும் வந்து நாற்பத்தோரு வயசுக்கு மேல ஆயிடுச்சு, இனிமேல வந்து இயற்கை முறையில வந்து குழந்தை பெற்றுக்க பெற்றுக்கொள்றதுன்றது சரியா வராதுமா. ஆஹ் அந்த குழந்தையை தாங்குற சக்தி வந்து கர்ப்பப்பைக்கு இல்லை. ஆஹ் அதோட இல்லாம ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவகம்னு சொல்ற குழந்தை பாக்கியத்துக்கு தொடர்புடைய புதன் எங்க இருக்காரு? பத்துல இருக்காரு. நம்ம அட்சயலக்ன பத்ததியில என்ன சொல்லுவோம்னா, பொதுவாகவே நாற்பது வயசுக்கு மேல குழந்தை இல்லை அப்படின்னாக்கவும் ஆஹ் அதோட ஆஹ் ஐந்தாம் பாவக அதிபதி பத்தோட தொடர்பு பெற்றால் நாற்பது வயசுக்கு மேல ஒரு குழந்தைய வந்து தத்து எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். இதை கேட்டதும் அவருக்கு கொஞ்சம் சங்கடமா போச்சு. இருந்தாலும் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாங்க. நம்ம குருநாதர் சொன்னபடி அட்சயலக்ன பத்ததியில கட்டங்கள் என்ன சொல்லுதோ அதை நம்ம வந்து மிகைப்படுத்தாம உள்ளது உள்ளபடியே எதிரில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஆஹ் அவர் சங்கடப்படுவாங்க, இல்லை அவர் சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்லாதது இருக்கிற மாதிரியும் நடக்காதது நடந்துரும் அப்படின்ற மாதிரியும் ஆஹ் ஒரு சில விஷயங்களுக்கு பரிகாரம் இல்லை அப்படின்னா பரிகாரம் சொல்றதும் ஆஹ் தவறு. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வழிகாட்டுவது மட்டும்தான் நம்ம கடமை. அதன்படி நம்ம இந்த ஜாதகிக்கு வந்து எடுத்து சொன்னோம். எடுத்துக்கிறதும் நம்ம சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அந்த ஜாதகியை பொறுத்தது. நம்ம சொன்னதை எடுத்துக்கிட்டா நல்லது, இல்லை எடுக்காம வந்து போனாங்கன்னா அதன் பின் அந்த ஜாதகிக்கு ஏற்படும் நிகழ்வுகளுக்கு நம்ம வந்து எந்த வகையிலும் பொறுப்பாக மாட்டாங்க. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக துல்லியமாக தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.